Shambave namaha Sri Srinivasam Sri Venkatesam மனசா ஸ்மராமி. ஜெய் ஸ்ரீராம். ஷம்பவே நமஹ அப்படிங்கிற திருநாமம் என்ன சொல்றது அப்படிங்கிறத நம்ம இப்ப எல்லாரும் சேவிச்சு அர்த்தத்தை அனுபவிக்கலாமா? வாங்கோ. ஜெய் ஸ்ரீராம். இப்ப எல்லார்கிட்டயும் ஒரு கேள்வி கேட்கிறேன். எல்லார்கிட்டயும் உங்க கோல் ஆஃப் லைஃப் என்னன்னு கேட்டா எல்லாரும் என்ன சொல்லுவா? சந்தோஷமா இருக்கணும், அதுதான் என்னோட கோல் அப்படின்னு சொல்லுவா. சந்தோஷம் எப்படி கிடைக்கும்? வேலைக்கு போய் சம்பாதிச்சு சாமானெல்லாம் வாங்கி சமைச்சு சாப்பிட்டு வெளியில போயிட்டு வந்து கோவில்கள்லாம் போயிட்டு வந்து அப்படிலாம் இருக்கும்போது நமக்கு சந்தோஷம் கிடைச்சிரும். இது லௌகிகமான சந்தோஷம். ஆனா உண்மையான சந்தோஷம் என்னன்னா ஆனந்தமா இருக்கிறது தான். அந்த ஆனந்தம், அதாவது பிளிஸ்ஃபுல் லைஃப், அது எல்லாருக்கும் எப்படி கிடைக்கும் பார்க்கலாமா? பிளிஸ்ஃபுல் லைஃப் எப்படி கிடைக்கும் ஒருத்தருக்குன்னா பெருமாளோட கடாட்சம் கிடைக்கும் போது தான். அப்படி கடாட்சம் கிடைக்கணும்னா நம்ம என்ன பண்ணணும்? நம்ம அவருக்கு அடியார்களா இருக்கோம் அப்படிங்கிறது பெருமாளுக்கு தெரியும். அப்ப எல்லாருக்கும் எப்ப கடாட்சம் பண்ணணுமோ பண்ணிட்டார்னா அதுதான் உண்மையான ஆனந்தம் அப்படின்னு உண்டு. இந்த உண்மையான ஆனந்தத்தை பெருமாள் நமக்கு கடாட்சிக்கிறதுனால அவரை ஷம்பவே நமஹ ஸ்ரீ ஸ்ரீனிவாசம் அப்படின்னு அடியார்களான நம்ம எல்லாரும் சொல்றோம். இப்ப நம்ம எல்லாரும் இந்த நாமத்தை அன்பா ஆசையா சேவிச்சுண்டு கடமைகளை பண்ணிட்டு வருவோம். அவரோட கடாட்சம் நிச்சயம் கிடைக்கும். அந்த உண்மையான ஆனந்தமும் கிடைக்கும். நிரந்தர பிளிஸ் அது கிடைக்கும். ஜெய் ஸ்ரீராம்.